இங்க டேவிட்னு ஒருத்தர் அவர் வாங்கின சைக்கிளை ஓட்டுறாரு. அப்ப அதோட செயின் அவுத்துக்குது. அதே டைம் இன்னொருத்தர் சைக்கிளை பெடல் பண்ணாம ஒரு காரை புடிச்சிட்டு போறதை பாக்குறாரு. அதனால அவரோட ஃப்ரெண்டு ஹார்லி கிட்ட நம்ம ஏன் சைக்கிள ஒரு இன்ஜின் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு கேக்குறாரு. இதை கேட்ட ஹார்லி இந்த ஐடியா கண்டிப்பா ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிடுறாரு. அப்ப அன்னைக்கு ஈவினிங் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷோக்கு போறாங்க. அங்க ஒரு அழகான லேடி ஒரு பைக்ல வரா. அப்ப எல்லாரும் அந்த பொண்ணை பாக்குறாங்க. ஆனா டேவிட் மட்டும் அவ ஓட்டிட்டு வந்த பைக்கோட இன்ஜினை பார்த்து அதை ஸ்கெட்ச் பண்றாரு. அப்ப அவங்க கிட்ட வர செக்யூரிட்டி அந்த ரெண்டு பேரும் லோ கிளாஸ் இருக்கிறதுனால அவங்க வெளியே அனுப்பிடுறாரு. அதனால ரெண்டு பேரும் ஒரு இன்ஜின் ரெடி பண்ற ஃபேக்டரியோட ஓனர் கிட்ட போயிட்டு அவங்களோட ஐடியாவை பத்தி சொல்லி இன்ஜின் ரெடி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ண சொல்றாங்க. ஆனா இவரும் அவங்க லோ கிளாஸ் இருக்கிறதுனால முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இதனால ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து அவங்க வீட்டையே ஒரு சின்ன ஒர்க் ஷாப் மாதிரி மாத்துறாங்க. ஆனா இப்ப அவங்களுக்கு இன்ஜின் ரெடி பண்றதுக்கு பார்ட்ஸ் வேணும். அதனால ஒரு ஸ்டீல் ஃபேக்டரியில ஒர்க் பண்றாங்க. அப்ப அவங்க இன்ஜின் ரெடி பண்ண தேவையான பார்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒண்ணு ஒண்ணா திருடுறாங்க. அப்போ டேவிட் முக்கியமான பார்ட்ஸ் திருட போறான். அப்ப அந்த ஃபேக்டரியோட ஓனர் அவனை பிடிச்சி அவனை அடிக்கிறாரு. ஆனா அவன் திருடின பார்ட்ஸை யாருக்கும் தெரியாம அவங்ககிட்டயே கொடுத்துறாரு. இப்ப இவங்க கிட்ட இருக்கிற பார்ட்ஸை வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இன்ஜின் ரெடி பண்ணிட்டு அதை ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்றப்போ அது வெடிக்குது. ஏன்னா அவங்க இன்ஜின் ரெடி பண்றதுக்கு யூஸ் பண்ண பார்ட்ஸ் எல்லாமே ஓல்டான பார்ட்ஸ். அதனால டேவிட் அவரோட சேவிங்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி புதுசா பார்ட்ஸ் எல்லாம் வாங்கி அவங்களோட நியூ இன்ஜினை ரெடி பண்ணி அதை சைக்கிளை ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுவும் ஸ்மூத்தா போகுது. அதை அந்த ஊர்லயே ஓட்டி டெஸ்ட் பண்றாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பைக்கை கண்டுபிடிச்சிருக்கிறதுனால அதை டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு ரேஸ் நடத்துறாங்க. அப்ப அந்த ரேஸ்ல நிறைய பைக்ஸ் போகுது. அதுல ஒரு சில பைக் சடனா வெடிக்குது, சிலது இன்ஜின் ஃபெயிலியர் ஆகுது. ஆனா ஹார்லி மட்டும் அந்த ரேஸை எந்த ஒரு தப்பும் பண்ணாம பினிஷ் லைனை கிராஸ் பண்ணி வின் பண்றான். இதனால டேவிட் கஷ்டப்பட்டு ரெடி பண்ண வண்டி சக்சஸ் ஆகுது. இதனால ரெண்டு பேரும் சேர்ந்து ஹார்லி டேவிட்சன்ற ஒரு புது கம்பெனியை உருவாக்குறாங்க.